அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N N சந்திரகுமார். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் போக போகுதுங்க. இந்த காணொலி பார்க்குறீங்களா, உங்கள் கஷ்டம் போச்சு. எப்படி உங்கள் கஷ்டம் போச்சு? எதுக்காக? உங்களுக்கு பணம் வரப்போகுது. எவ்வளவுனாலும் சொல்ல முடியாது, நிறையா வரப்போகுது. பணம் இனி உங்களுக்கு கொட்ட போகுதுங்க. பணம் எண்றதுக்கு நேரம் இருக்க போகிறதில்ல. அப்படி ஒரு விஷயம். இந்த காணொலியை பார்க்குறீங்க, உங்களுக்கு கஷ்டம் போகுது, பணம் உங்கள்கிட்ட சரளமாக வரப்போகுது, கட்டுக்கட்டாக வரப்போகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரிய போகிறதில்ல, அப்படி வரப்போகுது. சரியா? ஆனால் நான் சொல்கிற பிரகாரம் செய்யுங்க. இருபது பள்ளி முட்டை. எப்படி? இருபது பள்ளி முட்டை. பள்ளி முட்டையை நீங்கள் பார்த்து சேகரம் பண்ணி தான் எடுக்கணும், வேறு வழி இல்லை. உங்களுக்கு பணம் கட்டுக்கட்டாக ஒன்றும் கஷ்டப்படாமல் வருமா? சரிதானங்க? இருபது பள்ளி முட்டை. ஆ ஆமணக்கு என்ன, புங்கா என்ன, நெய். ஆமணக்கு என்ன, புங்கா எண்ணெய், நெய். இதை மூணையும் ஒரு அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. புங்கா எண்ணெய், நெய், அந்த மூணு எண்ணெயும் ஒன்றா ஊற்றி நீங்கள் ஒரு அரை லிட்டரு ஒரு லிட்டரு சேகரம் பண்ணி ஒரு பாத்திரத்தில் இந்த இருபது பள்ளி முட்டையும் அந்த எண்ணெயில் உடச்சி ஊற்றுங்க. எப்படி? இந்த இருபது பள்ளி முட்டையும் அந்த எண்ணெயில் உடச்சி ஊற்றி வேப்பங்குச்சால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. அந்த எண்ணெயை வந்து அந்த பள்ளி முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அகல் தீபம், மண்ணால் செய்யப்பட்ட அகல், என்ன திரி? தாமரை தண்டு திரி. ஒரு இலக்கு வச்சுக்கங்க. உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபா பணம் வேணும். எப்படி? ஒரு ரெண்டு கோடி. இந்த ஒரு லிட்டர் எண்ணெயையும் நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாளில் எரித்து முடிக்க முடியுமா? இல்லை ஒரு இருபத்தோரு நாளில் எரித்து முடிக்கலாம்.
இந்த பள்ளி முட்டையால் செய்யப்பட்ட இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான எண்ணெயை அகல் தீபத்தை சாமி ரூமில் வச்சு விளக்கு போடுங்க. இந்த தீபம் எரிய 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 என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற இருள் வெளியே போய்கிட்டே இருக்கும். உங்களுக்குள்ளே இருக்கிற இருள் வெளியே போய்கிட்டே இருக்கும். பணம் வர்றதுக்கான ஒரு அற்புதமான வழி. லாட்டரியில் விழுவலாம், பங்கு சந்தையில் ஜெயிக்கலாம், சூதாட்டத்தில் ஜெயிக்கலாம், இல்லை கீழே எங்கேயாவது கிடக்கலாம். எதிர்பாராமல் கொடுக்குற தெய்வமாக இருந்தால் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும்பாங்கல்ல, வந்து பொத்துக்கிட்டு கொட்டினாலும் கொட்டும். எல்லாம் ரெடி பண்ணிவிடுவீங்க. இருபது பள்ளி முட்டை. இது பணக்காரனாக ஆக போகிற யோகம் இருந்தால் அந்த பள்ளி முட்டை கிடைக்கும். பள்ளி முட்டை கிடைச்சிட்டாலே உங்களுக்கு பணக்காரனாக ஆகக்கூடிய யோகம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இருபது பள்ளி முட்டை வேணும். அந்த இருபது பள்ளி முட்டையும் இந்த எண்ணெயில் உடச்சி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணி வேறு எண்ணெய் எதுவும் இல்லை, இந்த எண்ணெயிலே தொடர்ந்து விளக்கு போடுங்க. டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் எரிய விடுங்க. வீட்டில் எது தொழில் பண்ணிக்கிட்டு அங்கே எரிய விடுங்க. சரியா? பணம் எப்படி வருதுன்னு மட்டும் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் சொல்லி விடுங்க. நல்ல ஒரு விஷயம். ஆ புங்கா எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், நெய். புங்கா எண்ணெய் கிடச்சிரும், ஆமணக்கு எண்ணெய் கிடச்சிரும், நெய் கிடச்சிரும். பள்ளி முட்டை கிடைக்கிறது கொஞ்சம் கடினம். ஆனால் சேகாரம் பண்ணி ரெடி பண்ணி வச்சு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.